Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
கிருஸ்துமஸ் புத்தாண்டு விடுமுறையை ஒட்டி சிறப்பு மலை ரயில் சேவையை அறிவித்தது தென்னக ரயில்வே. இயற்கை எழில் கொஞ்சும் நீலகிரி மாவட்டத்திற்கு வரும் சுற்றுலா பயணிகளை கவர்ந்து இழுக்கும் வகையில் மேட்டுப்பாளையத்திலிருந்து அடர்ந்த மலைப்பாதை வழியாக குன்னூர் மற்றும் ஊட்டி வரை உள்ள அழகிய மலை முகடுகளையும் இயற்கை காட்சிகளையும் வான் உயர்ந்த மலைகளையும் வன விலங்குகளையும் ஆங்காங்கே அழகிய நீர்வீழ்ச்சிகளை கண்டு ரசிக்கின்ற வகையில் செல்லும் ஊட்டி மலை ரயிலில் பயணம் செய்ய சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இந்நிலையில் கிருஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு விடுமுறையை ஒட்டி ஊட்டிக்கு சிறப்பு மலை ரயில்கள் சேவையை அறிவித்தது தென்னக ரயில்வே. இதில் மேட்டுப்பாளையம் உதகை குன்னூர் கேத்தி இடையே சிறப்பு மலை ரயில்கள் இயக்கப்படும் எனவும், டிசம்பர் 28 முதல் ஜனவரி 2ஆம் தேதி வரை 6 நாட்களுக்கு குன்னூர் டு உதகை இடையே காலை மதியம் நேரத்தில் மலை ரயில் இயக்கப்படும் எனவும் தென்னக ரயில்வே அறிவித்துள்ளது. டிசம்பர் 25, 27, 29, 31ஆம் தேதிகளில் காலை 9:10 மணிக்கு மேட்டுப்பாளையத்திலிருந்து உதகைக்கு, டிசம்பர் 26, 28, 30, ஜனவரி 1 காலை 11:20 மணிக்கு உதகையிலிருந்து மேட்டுப்பாளையத்திற்கும் சிறப்பு மலை ரயில் சேவை இயக்கப்படும் என தென்னக ரயில்வே அறிவித்துள்ளது.